கன்சீவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை சர்ச் பண்ணிகிட்ருப்பீங்க. வாங்க எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் சுவரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வெடித்து வந்ததுக்கப்புறமா பூண்டும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு முறை நல்ல சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி மட்டன் சுவரொட்டி வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ குட்டி குட்டி பீசஸை கட் பண்ணியிருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து சுவரொட்டியை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ண தெரியல அப்படின்னா என்னோடய சேனலில் ஆல்ரெடி வந்து ஒரு லென்த்தி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சுவரொட்டி ப்ராப்பராக க்ளீன் பண்ணால் மட்டும்தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சுவரொட்டி தான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகு சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான மட்டன் சுவரொட்டி பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடும். எல்லாருமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு.